தமிழ்நாட்டினுடைய டிஜிபியாக இருந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ஓய்வு பெற்ற திரு சங்கர் ஜிவால், இந்த விங்கில் இருந்து கல்லால இருந்து அங்கே போகிறது, கல்லால இருந்து இங்கே எல்லண்டோல இருந்தால் மாற்றுறது, இந்த மாதிரிலாம் புட்சல் இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம இந்த டிஜிபி சங்கர் ஜிவால் சார் வந்து சுமார் கிட்டத்தட்ட ஒரு 2000க்கு மேலே போலீஸை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அந்த டிஜிபி சங்கர் ஜிவால் சார் போட்ட டிரான்ஸ்ஃபரில் பார்த்தீங்கன்னா, அந்த உளவு பிரிவு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு போலீஸ் இன்டெலிஜென்ட்டுன்னுவாங்க, இண்டுன்னுவாங்க. அந்த உளவுத்துறை போலீஸ், அதுக்கு கீழே இன்னொரு போலீஸ் இருப்பான், அதிலே ஒரு பிரிவு நுண்ணறிவு போலீஸு, அதாவது எப்படின்னா ஓசிஐஓ, குற்றத்தை தடுக்கிற போலீஸ். இவங்க நினைச்சா எல்லா குற்றமும் நடக்குது தமிழ்நாட்டில். அந்த மாதிரி போலீஸ்லாம் வீர தீர சூரமிக்க போலீஸ்லாம் இருக்கிறாங்க அந்த ஓசிஐயில். ஓசியில் நல்ல போலீஸு, நியாயமான போலீஸு, நேர்மையான போலீஸ்லாம் இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி சில சில்லறைகளால தான் அந்த மாதிரி அதிகாரிகளுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் வருது. இதெல்லாத்தையும் 3 வருஷத்துக்கு கீழே இந்த எல்லாத்தையும் மாற்றின டிஜிபி சங்கர் ஜிவால் சார் வந்து இந்த ஓசியில் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இன்ஸ்பெக்டர்லேருந்து எஸ்எஸ்ஐலேருந்து எஸ்ஐலேருந்து ஏட்டு வரைக்கும் குறைஞ்சபட்சம் 8 வருஷத்துக்கு மேலே இங்கே குத்தகை எடுத்துட்டு இருக்காங்க சார். 99 வருஷமாக குத்தகை எடுத்துக்கிட்டு இந்த ஓசிஐ வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம சங்கர் ஜிவால் சார் என்ன பண்ணார், இந்த ஓசிஐ இன்ட்டு மட்டும் அவர் கண்ணுக்கு தெரியல. பார்த்தீங்கன்னா இப்போ விருதாசலம் போலீஸில் லாட்டரி சீட்டு ஒருத்தர் இருந்தாருங்க, அதிபர் அவர் தமிழ் என்கின்ற தமிழழகன் அவர் பேர். அவர் நம்ம இன்ஸ்பெக்டர் முருகேசன் காலத்துலேருந்து தேடிட்டு இருக்கிறாங்க, கண்டுபிடிக்க முடியல. ஏன் கண்டுபிடிக்க முடியல தெரியுங்களா? ஓசியில் இருக்கிற சில போலீஸ் வந்து அந்த பையனுக்கு வந்து வேண்டப்பட்ட போலீஸு, சொந்தக்கார போலீஸு. அதனால வந்து அவர் மட்டும் பிடிக்க மாட்டாங்க. விருதாசலம் போலீஸ் அது மேலே 5க்கு மேலே வழக்கு இருக்கு. ஆமாம், அந்த தலையில எண்ணெய் இல்லாதவன், இந்த ஒரு சும்மா லாட்ரி சீட்டு வந்து இந்த சோத்துக்கு விற்பான் பாருங்க அவன், இந்த அரிசி சோத்துக்கு விற்பான் தெரியுங்களா அவன், இந்த மாதிரி சில்லறை வியாபாரிகளை வந்து பிடிப்பான். கட்டுத்தர வியாபாரியை பிடிக்க மாட்டான். கட்டு வியாபாரின்னு ஒரு லைன் இருக்குங்க அதில், அதை மட்டும் அவங்க மட்டும் பிடிக்க மாட்டாங்க. அந்த தமிழ் இந்த தமிழர்களை பிடிக்கணும்னா ஓசிஐ போலீஸ் நினைச்சா முடியும். விருதாச்சலம் சப்டிவிஷன்ல 2 நேர்மையான போலீஸ் இருக்காங்க. அவங்க காந்தி பேரன், மகாத்மா காந்தி இருக்காருங்களா, அவங்க பேரன் ஹரிச்சந்திரனுக்கு சொந்தக்காரங்க அவங்க 2 பேருமே, அம்மா நேர்மையானவங்க. ஆனால் இந்த 2 இவங்கள மட்டும் அந்த தமிழ் தமிழர்கள் மட்டும் பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு காரணம் வச்சுங்களா, அது உங்களுக்கு தெரியாத என்ன உங்களுக்கு விளக்கமாக சொல்லணுமா? அதான் இதான் மேட்ரு. அந்த மேட்ரு அந்த மேட்ரு போய் இந்த மேட்ரு அந்த மேட்ரு அப்படியே பெண்டிங்கில் இருக்கு. இப்போ 15 கேஸ் அப்படியே இருக்குங்க அவர் மேலே, இது வரைக்கும் பிடிக்கல. எஸ்பி ராஜாராம் சார் இருந்த காலத்துலேருந்து பிடிக்கிறாங்க. இப்போ நம்ம நேர்மையான எஸ்பி ஜெயக்குமார் வந்திருக்கிறது என்னன்னா, நேர்மையான ஐஜி அஸ்ராகார், நேர்மையான எஸ்பி ஜெயக்குமார், நேர்மையான டிஎஸ்பி பாலகிருஷ்ணன், இவங்கெல்லாம் இருந்தும் அவரை போய் பிடிக்க முடியல. சேம்பரத்தில் லாட் சிட்டி வித்தவங்கள போலீஸ் உடந்தையா இருந்தாங்க, பணம் வாங்கினான்னு ஐஜி அஸ்ராகாருக்கு மாத்தினார்ல, பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதே போல ஐஜி தன்னுடைய தனி டீமை பயன்படுத்தி லாட்டு சிட்டி வியாபாரியா இருக்கக்கூடிய தமிழ் என்ற தமிழழகனையும் அவர் வந்து தனி டீம் வச்சு அவர் வந்து கைது பண்ண வேண்டும். கைது பண்ணோம்னா அவர் கூட எந்தெந்த போலீஸ் லிங்க்ல இருக்காங்கன்றது தெரியும். அந்த போன் டீட்டெயில்ஸ் எடுத்தாலே அந்த சம்பந்தப்பட்ட போலீஸையும் ரேஞ்சு டிரான்ஸ்ஃபர் ஐஜி அஸ்ராகாருக்கு செய்ய வேண்டும்.